சில ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குது, காலையில ஓதினா மாலைக்கடையில எல்லாம் நடந்துரும்.
Once he breaks the leg.
காலையில ஓதினீங்கண்டா மாலையில நடந்துரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு வந்தார்.
Musa alayhi salam came from Egypt,
மதியன்ல கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு.
and he came and he got water.
காலையில மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மனைவியும் இல்லை,
In the morning, he didn't have
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொழிலும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஊடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
food in the morning. He didn't have a job. In that sense, he didn't have any.
அந்த மரத்தடியிருந்து என்ன ஓதுறார் தெரியுமா?
But when he went,
ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர்.
Rabbi inni lima anzalta.
என்ன ஓதுறார் சொல்லுங்க பாப்போம். ரப்பி சொல்லுங்க, இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். மக்ரிபாக முந்தி நாளும் கிடைச்சிட்டு.
So he was reciting this under the tree in the morning, earlier part of the day, and by Maghrib, all four.
ஏதாவது முந்தி, ஏதாவது முந்தி மக்ரிபாக முந்தி கல்யாணம் செட் ஆயிட்டு. யார் மகள்?
Which was a job,
Shuaib அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள் கல்யாணம் முடி செட் ஆயிட்டு, உண்டு தொழில் செட் ஆயிட்டு, ஊடு செட் ஆயிட்டு, ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊடு எல்லாமே செட் ஆயிட்டு. எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை குர்ஆன் சுமந்திருக்கு.
he had a job, a wife,
தேவை நம்பிக்கை.
a home, and food.
அப்ப குர்ஆன்ங்கிறது சாதாரணமான ஒன்றல்ல. சில ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குது, காலையில ஓதினா மாலைக்கடையில எல்லாம் நடந்துரும்.
Once he breaks the leg.
காலையில ஓதினீங்கண்டா மாலையில நடந்துரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு வந்தார்.
Musa alayhi salam came from Egypt,
மதியன்ல கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு.
and he came and he got water.
காலையில மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மனைவியும் இல்லை,
In the morning, he didn't have
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொழிலும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஊடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
food in the morning. He didn't have a job. In that sense, he didn't have any.
அந்த மரத்தடியிருந்து என்ன ஓதுறார் தெரியுமா?
But when he went,
ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர்.
Rabbi inni lima anzalta.
என்ன ஓதுறார் சொல்லுங்க பாப்போம். ரப்பி சொல்லுங்க, இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். மக்ரிபாக முந்தி நாளும் கிடைச்சிட்டு.
So he was reciting this Under the tree in the morning, plenty of time of the day, and by Maghrib, all power,
ஏதாவது முந்தி, ஏதாவது முந்தி மக்ரிப் ஆக முந்தி கல்யாணம் செட் ஆயிட்டு. யார் மகள்?
which was a job,
Shoaib அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள் கல்யாணம் முடி செட் ஆயிட்டு உண்டு, தொழில் செட் ஆயிட்டு, ஊடு செட் ஆயிட்டு, ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊடு எல்லாமே செட் ஆயிட்டு. எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை குர்ஆன் சுமந்திருக்கு.
He had a job, a wife,
தேவ நம்பிக்கை.
a home.